இன்னும் 2 பேர் இருந்தார்கள். முத நாள் இரவுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில தான் வந்து இந்த மீதி 3 பேர், அதில் 2 பேர் அதிகமாக பேசுவதில்லை. இவர் தான் மிக அதிகமாக என்னிடம் பேசியது. இப்பொழுது ThookuSelvam அப்படின்னு நம்ம அழைக்கிறவர். பேரெல்லாம் பிறகுதான் தெரிய வருது. இன்னொருவர், அவரும் ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர், அந்த என்க்ளோஷர்ல இருந்தவர். அவரை பற்றி ஒரு புத்தகத்தையும் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்னு பூடகமாக அதோட சொல்லி நிறுத்திக்கிறேன். ஒரு விஐபி கேங் அது. அதுல நான் போய் மாட்டினது. 32 ஆண்டுகள்ல அவர் வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மத்திய சிறைகளுக்கும் போயிட்டு வந்துட்டார். ஏன்னா அவர் ஒரு இடத்துல வச்சிருக்க மாட்டாங்க, தூக்கி அடிச்சிருவாங்க. ஏன்னா அங்க ஒரு பிரச்சனை பண்ணுவார். பிரச்சனை இல்லை, நல்ல விதமாக தான். அதனால அவரை ஒரு இடத்திலேயே வைத்துக்கொள்ள அங்கே இருக்கக்கூடிய சிறைத்துறை அதிகாரிகளுக்கு விருப்பம் இல்லை. அவரை நகர்த்தி நகர்த்தி வேற இடத்துக்கு அனுப்பிடுவாங்க. அதனால அவர் பார்க்காத மத்திய சிறையே அல்ல, கிளை சிறைகள் பலவற்றையும் பார்த்திருக்கிறார். அங்கே இருப்பதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்திருக்கிறார். அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த புத்தகத்திலே படிமங்களாக அதெல்லாம் வரும். அந்த காட்சி அப்படியே இருக்கும். நீங்க அந்த ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். அங்கே அவர் சந்தித்த மனிதர்கள், அவர் சந்தித்த வினோதமான வழக்குகள், அத்தனை தகவல்களையும் அவர் கிரகித்து கொண்டு, ரொம்ப முக்கியமாக அவர் வந்து யாரையுமே ஜட்ஜ் பண்ணல. சிசிலி அண்ட் அமெரிக்கான்னு வச்சுங்க, அங்கே நடந்ததை போன்ற அல்லது அதை விட பல மடங்கு பெரிதான ஒன்று தமிழகத்தில் ஒரு பகுதியில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம பலருக்கு ஒரு தெரியாத ஒன்று. அதோடைய ஒரு பெரிய பிக்சர் உங்களுக்கு இதுல கிடைக்கும்.
அடுத்த முறை இந்த நூல் வெளியீட்டு விழாவின் மறுபதிப்பு விழாவாக மலர வேண்டும். அப்போது செல்வம் அவர்கள் விடுதலை பறவையாக இருக்க வேண்டும் என்கின்ற மனமார்ந்த வாழ்த்துதலை உரித்தாக்கி.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இந்த நூல் ஒரு ஆக்சிடென்ட் அல்ல, அது ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. நான் அந்த இடத்துக்கு போனது ஒரு ஆக்சிடென்ட். அது தெய்வாதீனமா அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக திருச்சி மத்திய சிறையில் நான் ஒரு 4 நாட்கள் கழித்தேன். அது ஒரு புது அனுபவம். அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்குமே அது புது அனுபவமாக தான் இருக்கும், உங்கள் யாருக்கும் அது வேண்டாம். சென்ற பொழுது எனக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டது. அந்த இடத்துல யார் இருப்பாங்கன்னு தெரியாது. அது ஒரு நாள், அது யூஸ்வலாக இந்த மாதிரியான ஸ்பெஷல் அரெஸ்டெல்லாம் வந்து சனிக்கிழமை ஏர்லி மார்னிங் தான் நடக்கும். நீதியரசர் இருக்கார், அவருக்கே தெரியும். ஆனால் இதெல்லாம் வந்து தடுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கும் அப்படிங்கிறது வேற ஒரு சோகமான ஒன்று. ஏன்னா ஸ்பெஷல் கேசஸ் தவிர உங்களுக்கு வீக்கெண்டில் அது ரொம்ப கனெக்ஷன் இருந்தால் தான் நம்ம வந்து ஜட்ஜஸ் எல்லாம் போய் பார்த்து அது தடுப்பெல்லாம் வாங்க முடியும். அதனால் உங்களுக்கு 2 நாள் எதா இருந்தாலும் 2 நாள் உள்ளே வச்சிடலாம்டா உன்னை அப்படிங்கிறது தான் அதோடைய நோக்கம். அதுக்கப்புறமா நீங்கள் திங்கக்கிழமை பெயிலுக்கு அப்ளை பண்ணுங்கள், அது செவ்வாய்க்கிழமை கிடைக்கலாம், புதன்கிழமை வெளில வரலாம், அதெல்லாம் வந்து அடுத்த விஷயம். அங்கே போகிறேன். நான் இருக்கக்கூடிய அந்த என்க்ளோஷரில் யாரெல்லாம் இருந்தாங்கங்கிறது அதுக்கு அடுத்த நாள் தான் தெரிய வருது. அதில் ஒருவர் இப்பொழுது மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ThookuSelvam. அவரை பற்றி எனக்கு இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒன்றும் தெரியாது. இன்னும் 2 பேர் இருந்தார்கள். முத நாள் இரவுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில் தான் வந்து இந்த மீதி 3 பேர், அதில் 2 பேர் அதிகமாக பேசுவதில்லை, இவர் தான் மிக அதிகமாக பேசிக்கொண்டிருந்தவர். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒவ்வொருவருடைய கதைகளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அதில் மிக அதிகமாக என்னிடம் பேசியது இப்பொழுது ThookuSelvam அப்படின்னு நம்ம அழைக்கிறவர். அது பேரெல்லாம் பிறகுதான் தெரிய வருது. ரொம்ப டீட்டெயில்ஸ்குள்ளெல்லாம் போக விரும்பலை, அது என்னுடைய நோக்கமும் இல்லை. அங்கே வந்து உண்மையிலேயே ஒரு சிறைக்கு புதியவனான எனக்கு மிக நட்போடு என்னை பார்த்து கொண்டது அவர் தான். அப்படின்னா எனக்கு ஒரு தட்டு, சாப்பிட்றதுக்கான தட்டு, உணவு. ஆக்சுவலாக அவர் கடைசியில் சொன்னார், நான் கிளம்பி போகும்போது, ஒன்று கவனிச்சிங்களா, உங்களை வந்து இந்த சிறை ஒரு பொருட்டாக கூட கருதலை, உங்களுக்கான தட்டிலிருந்து எதுவும் கூட அவர்கள் இன்னும் உங்களுக்கு அதை வழங்கலை. டெக்னிக்கலி அதெல்லாம் கொடுத்துருக்கணும். அதற்கு ஒருவேளை நிறைய காலதாமதமாகும் போல இருக்குது. அதுக்குள்ளே நான் வெளில வந்துட்டேன். உணவு, அதாவது உணவுன்னு ஏதோ கொடுப்பாங்க, அந்த உணவோடைய தன்மை அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், அது புத்தகத்தில் நிறையா வருது. அதை தவிர வந்து ரொம்ப ரிசோர்ஸ்ஃபுல்லான பர்சன் ThookuSelvam. ஊறுகாய் வைத்திருந்தார், பால் வாங்கி தயிர் செய்வார். நான் வந்து எளிமையாக எனக்கு பட்ட விஷயங்களை மட்டும்தான் சொல்கிறேன், நான் தத்துவார்த்த ரீதியில தான் நான் பேசல இதில். எப்பொழுது வேண்டுமானாலும் அவர் வந்து காஃபி டீ போட்டு தருவார். அது வந்து ஒரு தனியான ஒரு பகுதி. அவர் அதுக்கு ராஜா. அவருக்கு சிறையுடைய உள் நுட்பங்கள் அத்தனையும் தெரியும். எனக்கிட்ட வந்து நாங்கள் அப்புறம் நான் பதிப்பாளர் அப்படின்னோடனே அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அப்புறம் பத்திரிக்கை செய்தித்தாள்லாம் வரும், செய்தித்தாளில் என்னுடைய செய்தியை கரெக்டாக காமிப்பார். இங்கே பார்த்தீங்களா, உங்களை பற்றி இங்கே வந்திருக்கு, உங்களுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு ஹியரிங் வரும், அதில் இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிற. அவர் வந்து ஒரு தேர்ந்த ஒரு லீகல் பேக்ரவுண்ட் அவருக்கு ஒரு புரிதல் இருந்தது. அஃப்கோர்ஸ் சில விஷயங்கள் அவர் சொன்ன மாதிரி இல்லை, அடுத்து செஷன்ஸ் கோர்ட் போக வேண்டியிருக்கும். நான் அதுக்கு முன்னாடியே மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயே பெயில் கொடுத்துட்டாங்க. நிறைய பேசினோம். அப்போ வந்து அவர் வந்து நான் எழுதியிருக்கேன் படிக்கிறீங்களா அப்படின்னு சொன்னார். எழுதியிருக்காரா? அதுக்கெல்லாம் சாத்தியமா உள்ளுக்குள்ள அப்படிங்கிறதே தெரியாது. ஆனால் அவர் வந்து நிறைய எழுதி வைத்திருந்தார். அதன் பிறகு அதை படிக்க ஆரம்பித்த அப்போ சிலதெல்லாம் சொன்னார். பட் அதை படிக்கும் பொழுது அதில் படிக்கிறதுக்கு டியூரிங் the டே தான் உங்களால் படிக்க முடியும். இரவு நேரத்தெல்லாம் படிக்கிறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய விளக்கு நாள்லாம் வந்து ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அது ரொம்ப பிரைட்டான லைட்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுடைய அறைக்குள்ளெல்லாம் லைட்டெல்லாம் இருக்காது. ஸோ வெளியில் வராந்தால இருக்கிற லைட்டுக்குள்ளே படிக்கணும். அது அது என்னை வந்து அப்படியே உள்ளே இழுத்துருச்சு. அப்போவே நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் வந்து இந்த புத்தகத்தை பதிப்பிக்கலாமா அப்படின்னு. அவர் வந்து அவருடைய நண்பர் இப்போ மேடையில் இருக்கார். நான் அவர்கிட்ட கேட்டுட்டு தான் சொல்லுவேன். நான் அவர்கிட்ட ஏற்கனவே இந்த புத்தகத்தை புத்தகமாக கொண்டு வரத்துக்கு நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அது பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். அதற்கு பிறகு அவரிடமிருந்து நான் அதுக்குள்ளே வெளில வந்துட்டேன். அதுக்கு பிறகு அவர் வந்து புத்தகத்தை பதிப்பிக்கலாம் அப்படின்னு அவருடைய மனைவி மூலமாக சொல்லி, அதற்கு பிறகு ஒரு பிரதி ஒரு பலமுறை அதை எனக்கிட்ட வரும்பொழுதே அது ஏற்கனவே அவர் எவ்வளோ முறை எழுதியிருப்பார்னு தெரியாது. அதில் என்னுடைய சில கருத்துக்கள் நான் சொன்னேன். இது இதெல்லாம் வச்சுக்கலாம், இது இதெல்லாம் வேண்டாம், சிலதெல்லாம் வந்து சொல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்ப ப்ரைவேட்டானது, அது nothing to do with legal side. சில விஷயங்கள் அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கருத்தை சொன்னேன். அப்புறம் புத்தகத்தை பற்றி நிறையா பேசினோம். அவருக்கு வந்து தன்னுடைய கதை வெளியில் வர வேண்டும் என்பது ஒரு மிகுந்த ஒரு ஆர்வம். நான் இப்போ வந்து ஜட்ஜ்மெண்டலாகவே எதுவுமே சொல்லலை. அவர் யார், அவர் என்ன செய்தார், அவருடைய பின்னணி என்ன, அதெல்லாம் எனக்கு இப்பொழுதுக்கு அது எனக்கு ஒரு பொருட்டு கிடையாது. அப்பொழுதே அவர் என்கிட்ட சொன்னார், இது வந்து நீங்கள் நீதியரசர் சந்துரு கொடுக்கணும், அவருடைய கருத்து வேணும்னு அவர் அப்பொழுதே சொன்னார். ஸோ அதன்படி நாங்கள் வந்து அந்த புத்தகமானதுக்கு பிறகு அவரை தொடர்பு கொண்டு அவருக்கு ஒரு பிரதியை அனுப்பிச்சு அவரும் இசைந்து அதற்கு ஒரு மதிப்புரை மாதிரியே அவர் எழுதியிருந்தார். நிறைய, அதாவது ஒரு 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 மிக முக்கியமான ஒரு முன்னுரை அது. அது நீங்கள் படிக்கும் பொழுது தெரியும். இன்றைக்கு வந்து அப்பொழுது அவர் என்கிட்ட ஒன்று சொன்னார், இந்த புத்தகமாக வரும் பொழுது நான் நீதிமன்றத்தோட அனுமதியோட நான் அந்த நிகழ்வுக்கு வர பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கே அதெல்லாம் ஆச்சரியம், அதுக்கெல்லாம் அனுமதி கொடுப்பாங்களா, இப்படியெல்லாம் வந்து வர முடியுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் வந்து அதற்கு உரிய சட்ட ஒரு புரிதலோடு அதை அணுகி அவருக்கு அனுமதி, அப்போ ஒரு சிறையிலிருந்து ஒருவர் வந்து இந்த இடமெல்லாத்தையும் பார்வையிட்டு அவர் வந்து அந்த பெண்மணி வந்து இதற்கான பரிந்துரையை கொடுத்து இல்லை அவர் வரலாம் என்று சொல்லி அந்த இதை கேட்டு நீதிமன்றமும் அவரை காவலர் துணையோடு இங்கே அனுப்பினது. இதெல்லாம் புதுமை, இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த என்க்ளோஷரில் அவர் இருக்கார், நான் இருக்கேன், இன்னொருவர், நான் சில பேருடைய பெயர்களை எல்லாம் சொல்ல விரும்பவில்லை. அவருக்கு அப்பொழுது ஒரு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தது கீழமை நீதிமன்றத்தில்.
உயர்நீதிமன்றத்தில் அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருந்தார்கள். அது அப்பொழுது வழக்கு வரவில்லை. அதன் பிறகு அந்த வழக்கு வந்து அந்த மேல்முறையீட்டில் அது மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலே அது உச்ச நீதிமன்றம் போகுமா என்னங்கிறதெல்லாம் தெரியல. அதுவும் ஒரு பிரபலமான வழக்கு, அதை பற்றி நான் பேச போவதில்லை. ஒருவேளை அந்த புத்தகத்தில் அதை கோடிட்டு காமிச்சிருக்காரா என்னன்னு இப்போ ஞாபகம் இல்லை எனக்கு. இன்னொருவர், அவரும் ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர், அந்த என்க்ளோஷரில் இருந்தவர். அவரை பற்றி ஒரு புத்தகத்தையும் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்னு பூடகமாக அதோட சொல்லி நிறுத்திக்கிறேன். ஸோ ஒரு அதாவது வந்து ஒரு விஐபி கேங் அது, அதில் நான் போய் மாட்டினது. இப்போ அதை அனுப்பிச்சு வச்ச புண்ணியவான்களுக்கு நன்றியை சொல்லிட்டு, இந்த புத்தக விழாவுக்கு வந்திருக்கிறவங்க அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எந்த மாதிரியான வகைமைக்குள்ள சேர்க்கிறது? ஏன்னா இது வந்து புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு இன்னும் 2 பேர் இருக்காங்க. ஆனால் I am no party to the book. நான் வெறும் ஒரு பப்ளிஷர் மட்டும் இல்லை, மோர் தென் தட் இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் இந்த புத்தகத்துக்குள்ளேயும் வரேன் நான். ஏன்னா அவர் வந்து எல்லாத்தையும் அதில் வந்து பதிவு பண்ணுறார். புத்தகத்தில் லார்ஜ்லி 3 பார்ட்டாக அவர் பண்ணுறார். ஒன்று வந்து அவருடைய வாழ்க்கை கதை, அவர் எங்கே தொடங்கி எங்கே போய் எப்படி போய் சிறையில் போய் முடிகிறார் அப்படிங்கிற ஒரு கதை. அது ரொம்ப கவனமாக எழுதப்பட்ட பகுதி, அதோட அதை விட்டுருவோம். அடுத்தது வந்து சிறையில் 32 ஆண்டுகளில் அவர் வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மத்திய சிறைகளுக்கும் போயிட்டு வந்துட்டார். ஏன்னா அவர் ஒரு இடத்துல வச்சிருக்க மாட்டாங்க, தூக்கி அடிச்சிருவாங்க. ஏன்னா அங்கே ஒரு பிரச்சனை பண்ணுவார், பிரச்சனை இல்லை, நல்ல விதமாக தான். அதனால் அவரை ஒரு இடத்துலயே வைத்துக்கொள்ள அங்கே இருக்கக்கூடிய சிறைத்துறை அதிகாரிகளுக்கு விருப்பம் இல்லை. அவரை நகர்த்தி நகர்த்தி வேற இடத்துக்கு அனுப்பிடுவாங்க. அதனால் அவர் பார்க்காத மத்திய சிறையே அல்ல, கிளை சிறைகள் பலவற்றையும் பார்த்திருக்கிறார். அங்கே இருப்பதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்திருக்கிறார். அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த புத்தகத்திலே படிமங்களாக அதெல்லாம் வரும். அந்த காட்சி அப்படியே இருக்கும், நீங்கள் அந்த ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். அங்கே அவர் சந்தித்த மனிதர்கள், அவர் சந்தித்த வினோதமான வழக்குகள், அத்தனை தகவல்களையும் அவர் கிரகித்து கொண்டு, ரொம்ப முக்கியமாக அவர் வந்து யாரையுமே ஜட்ஜ் பண்ணலை. இவன் நல்லவன், இவன் கெட்டவன். ஏன்னா இவருடைய பின்னணியில் இருந்து இவர் யாரையும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அதை கரெக்டாகவும் is only documenting. அவர் வந்து சிறைக்குள்ளே நாங்கள்லாம் வந்திருக்கோம், அதனால யாரையும் வந்து எந்த விதத்திலையும் நான் ஜட்ஜ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர்கள் அனைவரை பற்றியும் அவருடைய பார்வையை கொடுக்கிறார். அது சரியான பார்வையா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து பிறகு பார்த்துக்கலாம். பட் அத்தனை பேரும் அதில் வந்து பல விதமான ஆட்கள் வராங்க. அதில் விடுதலை புலிகள் இருக்கிறார்கள், அல்லுமா போன்ற இயக்கம், இஸ்லாமிய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் அதில் இருக்காங்க, அதெல்லாம் வராங்க அவங்க. அரசியல் கைதிகள் அதில் இருக்கிறார்கள், நெடுமாறன் போன்றவர்கள் இருக்கிறார்கள், சசிகலாவுடைய கணவர் நடராஜன் அதில் வராரு, ஒரு முக்கியமான பாத்திரமாக வராரு. ஸோ இதெல்லாம் வந்து சிறையில் சந்திக்கிற பல முக்கியமானவர்கள் அங்கே இருக்காங்க. அதற்கு பிறகு இந்த சிறையுடைய நடவடிக்கை, அது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஆவணம். சிறைத்துறை என்பது எப்படிப்பட்டது, அதன் குறைபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு ஆக்டிவிஸ்டாக அவர் வந்து அதில் இயங்குகிறார். எண்ணற்ற RTI, தகவல் அறியும் உரிமை சட்டத்தை இவரளவுக்கு பயன்படுத்தியவர்கள் யாருமே கிடையாதுன்னு சொல்லலாம். அதெல்லாம் புத்தகத்தில் வருது. இன்னொன்று, அவர் வந்து எந்த அளவுக்கு அவர் குரோனாலாஜிக்கலி விஷயங்களை அவர் ஞாபகம் வைத்து, இப்பொழுது வந்து அவர் சிறைத்துறை அதிகாரிகள் கடந்த 20 ஆண்டுகளில் 30 ஆண்டுகளில் யார் யாருன்னு இப்போ கேட்டீங்கன்னா கட கட கடன்னு சொல்லுவார். இந்த வருடத்தை இந்த வருடம் வரைக்கும் இவர் இருந்தார், சிறைத்துறை ஐஜி அப்படின்னு வச்சுங்களேன். அதே மாதிரி வந்து நீங்கள் திருச்சி மத்திய சிறை எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் வந்து அங்கே சூப்பரண்டாக இருந்தார், அதுக்கு அடுத்து இவர் வராரு, அப்புறம் இவர் அந்த சிறைக்கு போகிறாரு, அதுக்கப்புறமா இவர் இந்த சிறைக்கு வராரு. என்சைக்ளோபீடியா அதை பற்றி உள்ளே நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் அது எல்லாமே உங்களுக்கு ஆவணமா. ஸோ இது வந்து தன் வரலாறு, ஒரு விதத்தில் தமிழகத்துடைய அரசியல் சமூக வரலாறு. பல குற்றங்களை பற்றி நாம் வெளியிலிருந்து பேசுகிறோம். அதில் ஒரே ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன். இது எனக்கு பல விஷயங்கள் அதில் நான் வந்து என்னுடைய நண்பர்களுக்கு இந்த புத்தகம் வருவதற்கு முன்னாடியே நான் வந்து இதோடைய பல கதைகளை எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். சிலவற்றையெல்லாம் நான் வந்து வெளிப்படையாக நான் எதையும் சொல்ல போவதில்லை. இந்த ஒரே ஒரு ஒரே ஒரு அது குற்றம்னு சொல்றது, அதை என்ன வேணாலும் வச்சுங்க நீங்க. விருத்தாச்சலம் அர்த்தநாரீஸ்வரர் கோவில், அந்த கோவிலின் அர்ச்சகரின் மகன் ஒரு குற்றத்தை செய்கிறார். பிராமணர், ஒரு கொலை அவரால் நடக்கிறது. ஒரு வைர வியாபாரியின் இடமிருந்து என்ன அவருக்கு தோன்றியதோ அந்த வைரத்தை பறிக்க வேண்டும் என்று நீரில் எதையோ கலந்து அவருக்கு கொடுத்து விடுகிறார். அவர் இறந்து விடுவார் என்று அவர் நினைக்கவில்லை. இதெல்லாம் வந்து இவருடைய எழுத்திலிருந்து நான் கேட்டு அந்த கைப்பிரதியில் படித்ததை, நான் ஒன்றும் புத்தகத்தில் மீண்டும் படிக்கல. நான் இப்போ அந்த ஒரிஜினலோடைய மல்டிபிள் வெர்ஷன்ஸ் நான் படிச்சிருக்கேன். அதில் கொஞ்சம் அதிகமாக டோசேஜ் போட்டுறாரோ என்னவோ அவர் இறந்து விடுகிறார். அவரை வந்து கைது செய்து அதோடு அவர் அந்த வாழ்க்கை முடிஞ்சிருது. அது குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறை சென்றவரை விடாமல் அவர் வந்து பல இடங்களில் பின்பற்றாரு. ஆரம்பத்தில் அவரை வந்து ஐயரேன்னு கேலி பண்றதுலேருந்து ஆரம்பித்து அவர் சிறையில் இருந்தபடி சட்டம் கற்று உள்ளே இருக்கக்கூடிய பலருக்கும் உதவி செய்து மனுக்கள் எழுதி தருவதற்கானவற்றையெல்லாம் செய்யக்கூடியவராக அவருடைய வாழ்க்கை எப்படி மீட்சி அடைகிறதுங்கிறத வந்து ஒரு குறுக்கு வெட்டு தோற்றம் அந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இது போன்று பலர் இந்த புத்தகத்துக்குள்ள வந்துட்டு வந்துட்டு போவாங்க. நம்ம வெளியிலிருந்து அந்த நபரை நாம் பார்க்கிறோம், அவர் எழுதிய குற்றம் பற்றி பத்திரிகையில் வருகிறது. ஆனால் அதற்கு பிறகு அவர்களுக்கு என்ன ஆகிறதுங்கிறது வந்து இந்த மாதிரியான ஒரு புத்தகத்துல அதோடைய அந்த பக்கம் உங்களுக்கு வந்து தெரிய வர ஆரம்பிக்கிறது.
I think இப்போ அவர் வந்து அவருடைய சிறை வாசம் முடிந்து அவர் இத்தனை நேரம் வெளியில் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவருடைய கணக்குப்படி அவர் இன்றைக்கு சமூகத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அந்த மூன்றாவது பகுதி நமக்கு தெரியாது. ஓகே, பட் இந்த சமூகத்தில் குற்றங்கள் நடக்கின்றன, குற்றங்கள் நடக்காமலும் சிலர் சிறைக்கு வருகிறார்கள், தண்டிக்கப்படுகிறார்கள். சிறையில் என்ன நடக்கிறது, அதை பற்றின ஒரு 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 அமேசிங் பிக்சர் கிடைக்குது. கோலப்பனை கேட்டால் அவர் அந்த பகுதியிலேயே வாழ்ந்தவர், செல்வம் இருந்த பகுதியிலேயே வாழ்ந்தவர். அவர் வேறு ஒன்றை சொல்வார். அந்த காலகட்டத்தில் நடந்த எதுவும் எனக்கு நினைவில் இல்லை, அதனால் அது நான் வசித்த பகுதியில் நடக்கவில்லை. எனக்கு இது புது உலகமாக இருந்தது. இந்த புத்தகத்தில் அவரிடம் கேட்கும் பொழுதும் சரி, பிறகு கைப்பிரதியில் படிக்கும் பொழுதும் சரி, அதன் பிறகு அது புத்தகமானதுக்கு பிறகு PDF ஆக, அதன் பிறகு அச்சில் படிக்கும் பொழுதும் சரி, அதில் அது அது வந்து ஒரு காட்ஃபாதர் இத்தாலியன் மஃபியா, அது அமெரிக்கா, சிசிலி அண்ட் அமெரிக்கான்னு வச்சுங்க, அங்கே நடந்ததை போன்ற அல்லது அதை விட பல மடங்கு பெரிதான ஒன்று தமிழகத்தில் ஒரு பகுதியில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம பலருக்கு ஒரு தெரியாத ஒன்று. அதோடைய ஒரு பெரிய பிக்சர் உங்களுக்கு இதில் கிடைக்கும். இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஒரு அரிதான ஒரு நிகழ்ச்சி. ஆனால் புத்தகம் ஒரு மிகப்பெரிய ஆவணம். அதை படிக்கும் பொழுது உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். அவருடைய புத்தகம் வெளியாவதில் எனக்கு மகிழ்ச்சி. இதில் வேற அது அவருடைய சட்ட போராட்டம் என்று ஒன்று இருக்கிறது. அவர் சிறையிலிருந்து அவருக்கு வந்து பலருக்கு அந்த மரண தண்டனை கம்யூட் பண்ணப்பட்டது, குறைக்கப்பட்டது ஒரு சில டெக்னிக்கல் காரணங்களுக்காக. இது உச்சநீதிமன்றத்தோடைய அமர்வு அதை செய்து, அதில் பலர் அவரவர்கள் எத்தனை ஆண்டுகள் இருந்தார்களோ அவர்கள் எல்லாம் அப்படியே அதோடு போதும் என்று அனுப்பப்படுகிறார்கள், வெகு சிலரை தவிர. அதில் ஒருவர் இவர், இவரும் இவரோடு கூட ஒருவரும், இன்னும் அந்த மாதிரி ஒரு 2-3 பேருக்கு மட்டும் மரண தண்டனை அல்ல, அது ஆயுள் தண்டனை, ஆனால் உடலில் உயிர் இருக்கும் வரை அப்படின்னு. ஸோ அவர் இப்பொழுதைக்கு அந்த சட்ட தீர்ப்பின்படி இவர் சிறைக்குள்ளேயே இருக்க வேண்டும். அதை எதிர்த்து அவர் வந்து வெளியில் வருவதற்கான ஒரு போராட்டம், அவருடைய போராட்டம் அது. அதுவும் புத்தகத்தில் சிறை பற்றி பல கருத்துக்கள், அவருடைய கருத்துக்கள் வருகின்றன. அதற்கு மேலே எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இது வந்து it's a very very interesting book. அதை பற்றி பேசப்போகிறவர்கள் சட்ட பார்வையில் நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு சந்துரு, இலக்கிய பார்வையா இல்லை நட்பின் பார்வையா, அவருக்கு இதை பற்றி நிறைய தெரியும். ஏன்னா அவர்கள் இருவரும் அவர்களுக்கு இடையே ஒரு பழக்கம் இருக்கிறது. அதனால தான் அவர் வந்து அவர்கிட்ட கேட்காம நான் புத்தகத்தை யாரிடமும் பதிப்பிக்க மாட்டேன் என்று சொன்னார். அவருடைய பார்வை நமக்கு தெரிய வரும்.